السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மேராஜ் என்கிற அற்புத பயணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றது. அந்த பயணத்திற்கு தயாராகுவதற்காக, நபியை தயார்படுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இளவயதிலேயே அவர்களை தேர்வு செய்கிறார். வளர்ப்பண்ணையின் பராமரிப்பிலே சிறுவர்களோடு தெருவிலே விளையாடி கொண்டிருக்கிற போது ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து கிடத்தி நெஞ்சத்தை கீறி இதயத்தை வெளியே எடுத்து ஜம்ஜம் நீரால் அதை கழுவி தூய்மைப்படுத்தி பிறகு இறை நம்பிக்கையாலும் ஞானத்தாலும் அதை நிரப்பி மீண்டும் வைத்து விட்டார்கள். இந்த காட்சியை கூட விளையாடியவர்கள் பார்க்கிற போது தன் தோழர் கொல்லப்பட்டு விட்டார் என்றே நினைத்தார்கள். பார்க்க அப்படித்தான் தோன்றும். விளையாடி கொண்டிருக்கிற ஒரு சிறுவனை பிடித்து மலர்த்தி கிடத்தி நெஞ்சத்தை கீறினால் அதை எவ்வாறு புரிந்து கொள்வார்கள்? உடனே ஓடிச் சென்று வளர்ப்பண்ணையிடத்திலே செய்தியை சொல்லுகிற போது அவர்களெல்லாம் ஓடி வந்து பார்க்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் வெளிரி நின்று கொண்டிருந்தார்கள். பின்னாளிலே நடக்கப் போகிற ஒரு அற்புதமான பயணத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தயார் செய்கிறார். பின்பொரு முறை காபாவிலே இரண்டு தோழர்களுக்கிடையே படுத்து கொண்டிருக்கிற போது அந்த வானவர்கள் மீண்டும் வந்து, இதிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர் நடுவில் படுத்திருக்கிறார் இல்லையா, அவர்தான் நமக்கு வேண்டும் என்று அவரை எழுப்பி அதுபோல திரும்ப அவருடைய நெஞ்சை கீறி இதயத்தை எடுத்து அதிலே ஷைத்தானுக்குரிய ஒரு பங்கு இருக்கிறது என்று சொல்லி அதை கழுகி ஜம்ஜம் நீரால் கழுகி ஞானத்தை கொண்டும் இறை நம்பிக்கை கொண்டும் நிரப்பி மீண்டும் தைத்து அதற்கு பிறகுதான் வானுலகத்திற்கு அழைத்துச் சென்றார். எதுவரைக்கும் நெஞ்சு பிளக்கப்பட்டது என்கிற ஒரு கேள்விக்கு அதை நேரில் பார்த்த ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள், நெஞ்சின் துவக்கத்திலிருந்து அடிவயிறு வரைக்கும் கீறப்பட்டது, தையலால் ஆன அடையாளங்களை நான் பார்த்தேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு அறுவை சிகிச்சை போலத்தான் நடந்திருக்கிறது. இது எதற்காக? பல்வேறு அற்புதங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி பெறுவதற்காக, இறை நம்பிக்கை வலுப்பெறுவதற்காக. நபியாக வரப்போகிறார்கள், அவர்களை தயார் செய்ய வேண்டும். இன்னும் வானுலகத்திற்கு அழைத்து சென்று பல்வேறு அற்புதங்களை எல்லாம் அவர்களுக்கு காட்ட வேண்டும். அதை அவருடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த காரியங்களை செய்கிறான். அறுவை சிகிச்சைகளெல்லாம் அறிமுகப்படுத்தப்படாத அந்த காலகட்டத்தில் இவ்வாறு நடப்பது என்பது ஒரு பெரும் ஆச்சரியம்தான். ஆனால் அல்லாவை பொறுத்த மட்டிலே இது ஒன்றும் ஆச்சரியம் அல்ல. அவன் நினைத்தால் எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியவன். எனவே அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயம் சராசரி மனிதனுடைய இதயமாக இருக்கிறது என்று சொல்லி அதை ஜம்ஜம் நீரால் கழுகி தூய்மைப்படுத்தி இறை நம்பிக்கையாலும் ஞானத்தாலும் அல்லாஹ் நிரப்புகிறான். ஞானம், உண்மையான ஞானம் அதிகரித்தால் இறை நம்பிக்கை கூடிவிடும், அல்லது இறை நம்பிக்கை கூடியிருந்தால் ஞானம் கிட்டுவிடும். ஒன்றுக்கொன்று தொடர்புடையதுதான். ஆனாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்தை ஞானத்தாலும் இறை நம்பிக்கையாலும் நிரப்பினான் என்பதுதான் செய்தி. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிலே பல்வேறு அற்புதங்களை கண்டு வந்து நமக்கு சொன்னார்கள். அது நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிகள் நாயகம் சொன்ன எல்லாவற்றையும் பின்பற்றும் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.